வணக்கம் மக்களே, இன்னைக்கு எல்லாருடைய கேள்வியும் இதுதான். தங்கத்தை விட வெள்ளி ஏன் இவ்வளவு வேகமா ஏறுது? இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நூற்று நாற்பத்து நான்கு சதவீதம் லாபம் கொடுத்திருக்கே, இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் என்ன ஆகும்? இது முதலீடு செய்ய சரியான நேரமா? ஒரு ஐந்து நிமிஷத்துல தெளிவா பாப்போம் வாங்க. எந்த ஒரு பொருளோட விலையும் ரெண்டே விஷயத்தால தான் ஏறும். ஒன்னு, அந்த பொருளுக்கு தேவை, டிமாண்ட் அதிகமா இருக்கணும். இல்லனா அந்த பொருளோட வரத்து, சப்ளை கம்மியா இருக்கணும். ஆனா வெள்ளியில இது ரெண்டுமே ஒரே நேரத்துல நடந்திருக்கு. எளிமையான உதாரணம், மார்க்கெட்டுக்கு கத்திரிக்காய் கம்மியா வருது. ஆனா வாங்க ஆள் அதிகமா இருந்தா விலை ஏறும்ல. அதே தான் இங்கேயும் நடக்குது. வெள்ளி ஏன் இவ்வளவு முக்கியம்? வெள்ளி வெறும் நகைக்காக மட்டும் பயன்படுறது இல்ல. உலகமே இப்போ கிரீன் எனர்ஜி நோக்கி போகுது. சோலார் பேனல்கள், இதுல வெள்ளி கட்டாயம் வேணும். இவி கார்கள், பெட்ரோல் கார்களை விட எலக்ட்ரிக் கார்களுக்கு வெள்ளி அதிகமா தேவைப்படுது. A I and data center, mobile chip மற்றும் பெரிய கணினிகளுக்கும் வெள்ளி தேவை. ஆனா பிரச்சனை என்னன்னா, வெள்ளியை தனியா வெட்டி எடுக்க முடியாது. இது தங்கம், தாமிரம் போன்ற உலோகங்களை வெட்டி எடுக்கும்போது கிடைக்கும் ஒரு உபரி பொருள், பை ப்ராடக்ட் தான். அதனால தேவையை விட உற்பத்தி ரொம்ப கம்மியா இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் ஏன் முதலீட்டை நிறுத்தின? சமீபத்துல கோடக், ஐசிஐசிஐ, எஸ்பிஐ போன்ற நிறுவனங்கள் சில்வர் இடிஎஃப்ல பெரிய தொகையை முதலீடு செய்ய வேண்டாம்னு தடுத்தாங்க. ஏன் தெரியுமா? மக்கள் நிறைய பேர் வெள்ளி வாங்க வராங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்க பிசிக்கல் வெள்ளி, பிசிக்கல் சில்வர் கையிருப்பு இல்லை. வெளிநாட்டுல இருந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் இருக்கிறதால உங்களோட பாதுகாப்புக்காக அவங்க அதை தற்காலிகமா நிறுத்தி வச்சாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் என்ன நடக்கும்? டெக்னிக்கல் அனாலிசிஸ் படி பார்த்தா இது ஒரு ரவுண்டிங் பேட்டர்ன் அல்லது கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது நாற்பத்து ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நடந்திருக்கு. இதன்படி பார்த்தா இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் வெள்ளி இன்னும் பன்னிரண்டு சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை உயர வாய்ப்பிருக்கு. சர்வதேச சந்தையில இது தொண்ணூறு டாலர் வரை கூட போகலாம். இறுதி எச்சரிக்கை மற்றும் முடிவுரை. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன் மக்களே. வெள்ளி என்பது தங்கத்தை விட அதிக ஏற்ற இறக்கம், volatile கொண்டது. இரண்டாயிரத்து பதினொன்றில் எழுபத்தைந்து சதவீதம் வரை விலை குறைஞ்ச வரலாறும் இருக்கு. அதனால ஒரே அடியா பெரிய தொகையை போடாம பத்து வருஷ கணக்குல மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா எஸ்ஐபி சேர்த்து வைங்க. இது ஒரு சூதாட்டம் இல்ல, ஒரு முதலீடு. நன்றி. உங்களுக்கு தங்கத்தை பத்தி இதே மாதிரி டீட்டெயில் வேணும்னா கோல்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.